Thaiveedu, Jun இரண்டாயிரத்து இருபத்து நான்கு. கல்வி ஏன் எதற்கு? சமகால புரிதலை நோக்கி. எழுதி வாசிப்பவர் அகமட் பிஸ்தாமி. உலகளாவிய பொருளாதார பாய்ச்சலும் மாற்றங்களும் கல்வி மீதான ஒருவித தளர்வை உண்டு பண்ணியுள்ளன என்றால் அது பிழையாகாது. இருபத்தோராம் நூற்றாண்டின் தலைமுறை நேரடி கல்வி செயற்பாடுகளில் ஆர்வத்துடன் கவனம் குவிப்பதை விடவும் இணையதள தேடு பொறிகளுக்குள் புதைந்து கிடப்பதை, அதில் அலுப்பின்றி அரட்டை அடிப்பதை, அதிலே குழுவாக சம வயதினருடன் காலம் கழிப்பதை ஆர்வத்துடன் செய்து வருகிறது. பாடசாலைகளில் கற்றல் கற்பித்தல் செயற்பாடுகளில் அவர்களால் சிறப்பாக கவனம் குவிக்க முடியாமை, சிறந்த செவிமடுக்கும் திறன் அருகி வருகின்றமை, கிரகிப்பு குறைந்துள்ளமை போன்றன கல்வி செயற்பாடுகளை விட்டும் அவர்களின் கவனம் வேறு ஒரு திசை நோக்கி செல்வதையே காட்டுகிறது. இந்த பின்புலத்தில் கற்றல் கற்பித்தல் செயற்பாட்டு களத்திலிருந்து இளந்தலைமுறையினரின் கற்றல் மனக்கட்டமைப்பை அலசுகிறது கட்டுரை. கல்வி குறித்தும் அதன் சமகால பரிமாணம் குறித்தும் வித்தியாசமான வேறுபட்ட போக்குகள், பார்வைகள் உள்ளன. அவை குறித்த எண்ணற்ற தேசிய சர்வதேச ஆய்வுகள், மாநாடுகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. கல்வி குறித்த புத்தம் புது எண்ணக்கருக்கள் முன்வைக்கப்பட்டு வருகின்றன. இலங்கையை மையப்படுத்திய சூழமைவில் கல்வியை புரிவதாக இருந்தாலும் அதன் கடந்த கால கல்வி வரலாற்றையும் உலகின் கல்வி வரலாற்றையும் பற்றி பார்வை அவசியம். பூச்சியத்தில் இருந்து புதிய ஓர் இடத்திலிருந்து அந்த புரிதலை உருவாக்க முடியாது. கல்வியின் தளம் பரந்து விரிந்து அகலித்துள்ளது. அதே நேரம் ஆழமாகியும் உள்ளது. அகிலமயப்பட்ட உணர்வாக அது பரிணமித்துள்ளது. உலகின் போக்குக்கு ஈடுகொடுக்கும் நிலையில் அதற்கான விசைகள் கட்டமைக்கப்பட்டு இயக்குவிக்கப்படுகின்றன. நொடிக்கொரு தடவை பல பரிமாணங்களில் மாற்றமுறும் உலக சந்தையின் நடப்பியல் நிலவரத்துக்கு ஏற்றாற்போல அது இயங்குகின்றது, இயக்குவிக்கப்படுகின்றது. கல்வியானது ஒரே நேரத்தில் அடிப்படை அத்தியாவசிய பண்டமாகவும் நுகர்வு பண்டமாகவும் மாறி பெருத்த விலைக்கு உற்பத்தி செய்யப்பட்டு விளம்பரங்கள் மூலம் பரிமாற்றப்படுகின்றன. உலகின் உற்பத்தி கோலங்களை தலைகீழாக கவிழ்த்து பிரட்டி விட்டுள்ளது கல்வி. ஒரு பக்கம் கொழுத்த தரங்குன்றிய கல்வி நிறுவனங்கள் வாழ தரமான கல்வியும் கல்வி நிறுவனங்களும் மூடு விழாக்களை ஏற்பாடு செய்ய வேண்டிய அவலம் நிகழ்கிறது. மனித நாகரிகம் முன்னெப்போதும் இல்லாத அளவு துரிதமாக மாறி வருகிறது. அதனை அடிப்படையாக கொண்ட கல்வியும் சமூகமும் தலைமுறையும் தான் உருவாக்கப்படுகிறது. அதற்கு ஈடு கொடுக்கும் சகல திராணியும் அற்றவர்களை காலம் அதன் பாட்டில் கைவிட்டு விடும்.
தன்பாட்டில் முன்னோக்கி இன்னும் வேகமாக நகரும் நிலைதான் உள்ளது. இதனால் உள்ளூர் தேசிய சிந்திப்பு போன்றன கிடப்பில் வைக்கப்பட்டு கோலமயப்பட்ட சிந்தனையின் பால் இலகுவாக ஈர்க்கப்பட்டு விடும் அளவு சந்தை நிலவரங்களும் முகவர்களும் இயங்குகின்றனர், இயக்குவிக்கப்படுகின்றனர். இன்னும் ஒரு படி மேலே சென்று தரமான கல்வியை பெற்றும் கூட தரங்குன்றிய மனித உழைப்புக்கு ஆளாக வேண்டிய அவலமும் நிகழ்ந்து வருகின்றது. கல்வி என்பதனையும் தாண்டி தரமான கல்வி, வேலை உலகிற்கு உகந்த தாக்கு பிடிக்க முடியுமான கல்வி சந்தை வேண்டும். கல்வித்தரங்கள், திறன்கள் என்றவாறு அது மாறியுள்ளது. இதன் விளைவு சுதேசம், தேசியம், பண்பாடு, கலாசாரம், நாகரீகம், ஒழுங்குகள் என்ற எதுவும் அற்று ஒற்றை தளத்தில் அடைந்திருக்க வேண்டிய நிலையும் ஏற்படுகிறது. தமது பண்பாட்டையே ஈவிரக்கமின்றி கழற்றி பிடுங்கி எறிய வேண்டிய மனக்கோலம் உருவாக்கப்படுகிறது. சுவடுகளை தகர்த்து குற்ற உணர்வின்றி சுதந்திரமாக வளரும் தலைமுறை தோன்றுகிறது. உலகம் மீதான இயல்பான பார்வையும் புரிதலும் குன்றி பலமிழந்து வலுவிழந்து எதிர் நிறுவன செயற்பாடுகளுக்கும் உலக குறித்த எதிர்பார்வைகளுக்கும் வித்திடுகின்றன. இயல்பான திறன்கள், ஆற்றல்களை எல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு உலகம் வேண்டும் இருபத்தோராம் நூற்றாண்டுக்கான திறன்களை அணிகலன்களாக கொண்டு செயற்கை நுண்ணறிவுடன் இயங்க வேண்டிய கடப்பாடும் எழுந்துள்ளது. இங்கு விழுமியங்களுக்கும் ஒழுங்குகளுக்கும் இடமில்லை. விதிகளை மீறுவதே முறையாகவும் ஒழுங்காகவும் உள்ளது. ஒழுங்கவிழ்ப்பு ஒழுங்காக நடந்து முடிகிறது. கல்வியின் நவீன செல் நெறிகள் மிகவும் கவனமாக கையாளப்பட வேண்டியவை. கண்டபடி நுகர முனைவது பேராபத்தாக அமையும். உடைந்த, தகர்ந்து சிதைந்த தற்படிமங்களையும் உருவாக்கும். தன்னிடமுள்ளவற்றை அது மொழியாக, பாரம்பரியங்களாக தரங்குறைத்து நோக்கி மேற்கை அதனிடமுள்ளவற்றை பூஜிக்கும் மன கட்டமைப்பை உருவாக்கும். ஆக மொத்தத்தில் சமகால கல்வியின் போக்கும் வளர்ச்சியும் முதலாளிய உலகம் வேண்டி நிற்கும் பிரகாரம் வியாக்கியானம் செய்யப்படுகிறது. முதலாளியத்தின் அபிலாசைகளுக்கும் விருப்பு வெறுப்புகளுக்கும் அமைவாக கல்விக்கான மாற்றுப் பொருட்கோடல்கள் முன்வைக்கப்படுகின்றன. முதலாளியத்தின் சுரண்டலும் பறிப்பும் கல்விக்கூடாக மூடி மறைக்கப்படுகின்றன. அல்லது கல்வியை ஊடகமாக பயன்படுத்தி பிழையான தமக்கு சாதகமான வியாக்கியானங்களை முன்வைப்பதாக உள்ளன. ஆக இன்றைய நவீன கல்வி வளர்ச்சியின் போக்கானது அதி உயர் வர்க்கத்துக்கு மட்டுமே முழுமையான பயன் தர ஏனையோர் பரிதவிக்கவும் பரிதாபமாக பார்க்கப்படும் நிலைக்கு வித்திட்டுள்ளது.
இந்த கல்வி மானுட விழுமியங்களை வளர்த்தெடுக்க வேண்டும். சிறந்த நாகரிகம் ஒன்றுக்கு வித்திட வேண்டும். அழிந்து போக்கும் மனித பண்பாடுகளை, கலாசாரங்களை கட்டி காக்க வேண்டும். மனித வாழ்வுக்கு பெருமானம் தர வேண்டும். மனித உணர்வுகளை மதிக்க வழியமைக்க வேண்டும். மொத்தத்தில் மனிதன் மனிதனாக மாற வழிகாட்ட வேண்டும். பொருளாதாரமே வாழ்வு என்ற பார்வையிலிருந்து விலகி மானுடம், மனித விழுமியம், மனித உணர்வு என்ற அகன்ற பார்வையை நோக்கி அவனை அழைத்துச் செல்ல வேண்டும். சுயநல குறுகிய மனப்பாங்கிலிருந்து விலகி கூட்டு புது மனப்பாங்கை நோக்கி அவனை வழி நடாத்த வேண்டும். தன்னை சூழ உள்ள மனிதர்களை புரிந்து கொள்ளவும் அவர்களது கஷ்ட நஷ்டங்களை புரியவும் குடும்பத்துடனும் உறவினர்களுடனும் ஒன்றாக மரியாதையுடன் வாழவும் அவனை நெறிப்படுத்த வேண்டும், அசையூட்ட வேண்டும். தான் வாழும் சூழலை, அதன் வளங்களை அழிவுறாமல் பாதுகாக்கும் உணர்வு அவனுக்குள் வேரூன்ற வேண்டும். தன்னை போலவே பிறரையும் கண்ணியமாக நடாத்த, சங்கைப்படுத்த அவனுக்கு கற்றுத்தர வேண்டும். தன்னிடமுள்ள திறமைகளை, ஆற்றல்களை தான் வாழும் தேசத்தின் அபிவிருத்திக்கும் வளர்ச்சிக்கும் வளப்படுத்தல் பணிகளுக்கும் பிரயோகிக்க அவனை தூண்ட வேண்டும். எந்த இடத்திலும் நிகழும் எல்லா வகையான அநியாயம், அத்துமீறல், வன்கொடுமைகள் போன்றவற்றைக் கண்டு தைரியமாக கொதித்தள வைக்க வேண்டும். நீதியை பெற்றுக் கொடுக்க முன்வர வேண்டும். இப்படி மிகச்சிறந்த முன்மாதிரியான வாழ்வொன்றின் பால் அவனை வழி நடாத்துவதே இன்றைய கல்விக் கொள்கைகளின் பிரதான நோக்காக அமைய வேண்டும். மூளைக்கு வேலை கொடுப்பது போல மனிதனுக்குள் வாழும் மனிதம் குறித்தும் மானுடம் குறித்தும் அவனுக்கு உணர்வூட்டும் கல்வியே இன்று மிக அவசியப்படுகிறது. இன்றில் தன் சுயநலத்துக்காக, பொருளாதார முன்னேற்றத்துக்காக அடுத்தவனை, அண்டை அயலவரை, உறவினரை அடித்து நொறுக்கி தன் தேவைகளை அடைய முற்படும் தலைமுறைதான் கல்விக்கூடாக உருவாக்கப்படும். இந்நிலை உடனடியாக மாற்றப்படாவிடின் இது உலகளாவிய பேராபத்து நிலையாக நிச்சயம் மாறும். தேசத்தை கட்டி எழுப்புவதில் பாடசாலைகளின் பங்களிப்பு. இது நாம் வாழும் தேசம். இந்த தேசத்தின் கீர்த்தியும் புகழும் சர்வதேச மட்டத்தில் கொடி கட்டி பரவுவது எமக்கே மகிழ்வை தரும். இது மாயமாக நிகழ்வதில்லை. மழை பொழிவது போல நாம் அறியாமல் மேலிருந்து நடக்கப் போவதும் இல்லை. இதனை இங்குள்ள நாம் எல்லோரும் தான் செய்து நிகழ்த்தி காட்ட வேண்டும். இது எம் தாய் நாட்டுக்கு நாம் செய்யும் வரலாற்று பங்களிப்பு. உலகம் போற்றும் நன்மகனாக நாம் பாடசாலைகளின் வழிகாட்டல்களின் மூலம் மாற வேண்டும். கல்வித்தளத்தில் நேரடியாக மற்றும் நேரில் முறை மூலம் சம்பந்தப்படும் அனைவரும் தலையாய பணியாக செய்ய வேண்டும். இந்த பணியை பாடசாலை எனும் நிறுவனமும் அங்குள்ள அதன் காவலாளிகளான ஆசிரிய பெருந்தகைகளும் மனமுவந்து செய்தாக வேண்டும்.
இந்த தேசம் இன்னும் கூட மூன்றாம் மண்டல நாடுகளின் பட்டியலில் இருந்து விடுபட முடியாமல் இருப்பது கவலை தருகிறது. நாட்டின் கல்வித்தரம், எழுத்தறிவு ஒப்பீட்டளவில் உயர்மட்டத்தில் இருந்தாலும் இந்த நாடு சகல தளத்திலும் சர்வதேச தரத்தை ஏன் இன்னும் அடையவில்லை என்பது பெருத்த வினா. இதற்கான விடையும் உள்ளார்ந்த வெளிவாரியான உயர்மட்ட தாழ்மட்ட கோளாறுகளை காட்டிவிடும். இது தொடர்பான தேடல்கள், வாசிப்புகள், ஆய்வுகள், அறிக்கைகள் வெளிப்படையானவை. கசப்பான உண்மைகளை கசியச் செய்யும் கல்வி அரசியல் தொடர்பான விவகாரம். கல்வி இலக்குகளில் ஒன்றான வேலை உலகிற்கு தயாராதல் எனும் இலக்கு அடையப்படாமலே பட்டதாரிகளின் பட்டப்பகல் பேரணிகள் தொடர்கின்றன. கலை திட்டம் மற்றும் வேலை உலகுக்கு இடையிலான முரண்பாடுகள், பொருத்தப்பாடின்மை போன்றன இன்னும் பெருவாரியாக சீர் செய்யப்பட வேண்டும். சுத்தம், சுகாதாரம், மனிதாபிமானம், தேசப்பற்று போன்ற விடயங்களில் வளர்ச்சி அடைந்த நாடுகளில் உள்ள மனப்பாங்கு மாற்றம் இந்த நாட்டில் கல்விக்கூடாக மாற்றப்படவில்லை. ஒரு நாட்டின் முன்னேற்றம், அங்கு வாழும் மக்களின் தரமான வாழ்க்கை முறைமை மேம்பாடு அனைத்தும் கல்விக் கொள்கை தீர்மானிக்கும். இங்குள்ள கல்விக் கொள்கை குறித்த வாத பிரதிவாதங்கள், விமர்சனங்கள் இருப்பினும் கைவசமுள்ள கலை திட்டத்தை அமுலாக்கும் விடயத்தில் அரசிடம் வேதனம் பெறும் சகல அதிபர்கள், கல்வி நிர்வாகிகள், ஆசிரிய ஆலோசகர்கள், ஆசிரியர்கள் இதற்கு பொறுப்பு கூறியே ஆக வேண்டும். பந்து மாற்றி விந்தை விளையாட்டுகளில் பாதையை திசையை திருப்பி பயணத்தை நகர்த்த முடியாது. வகை கூறல் மற்றும் பொறுப்பு கூறல் என்பது கட்டாயம் பிரதானம். ஒரு மாணவன் தன் வாழ்வில் தாயிடம் கழிக்கும் நேரத்தை விடவும் ஒரு மாணவன் தன் வாழ்வின் வளமான காலத்தை பாடசாலையில் ஆசிரியர் மற்றும் அதிபரோடு கழித்து விடுகிறார். உடல் உள சிந்தனை, சமூக விருத்திகள் இங்குதான் நிகழ்கின்றன. பாடசாலைக்கு ஆறு வயதில் நுழையும் சிறு குழந்தையாக அவன் பதினெட்டு வயதில் வெளியேறுவதில்லை. அவனில் மிகப்பெரிய இயற்கை இரசாயன இயற்பியல் மாற்றங்கள் நிகழ்ந்திருக்கும். அதற்கேற்ப அவனது சமூக பண்புகளும் தலைமைத்துவ ஆற்றலும் பிரச்சினைகளை எதிர்கொண்டு தீர்க்கும் ஆற்றலும் பாடசாலைகளில் ஆசிரியர் மற்றும் அதிபர்கள் மூலம் கற்பித்திருக்கவும் வேண்டும். செய்து பார்க்கவும் இடமும் அவகாசமும் வாய்ப்பும் வழங்கப்பட்டு வழிகாட்டப்பட்டிருக்க வேண்டும். இப்போது வீடுகளும் விடுதிகளாகிவிட்டன. உறங்கி ஓய்வெடுக்க மட்டுமே பிள்ளைகள் வீட்டில் புகலிடம் தேடி தஞ்சம் அடைகின்றனர். பாடசாலைகள் முறையாக மேற்பார்வை செய்வதற்காக அரசு, அரச மட்ட திணைக்களங்கள், மாகாண பணிமனைகள், வலயங்கள், கோட்டங்கள் போன்றன பாரபட்சமின்றி முறையான மேற்பார்வை மற்றும் கண்காணிப்பு வழிகாட்டலுக்கு தயாராகாமையும் கூட இந்த நாட்டின் கல்வித்தர வேறுபாட்டிலும் மேம்பாட்டிலும் பின்னடைவிலும் தாக்கம் செலுத்துகின்றன. ஒரு நாட்டின் சமூக நிறுவனங்களுள் பாடசாலைகள் மிக முக்கியமான பங்கை செய்து வருவது குறிப்பிடத்தக்கது. அதனது மட்டுப்படுத்தப்பட்ட மனித மற்றும் பௌதீக வளங்களை மிகவும் சரியாக உபயோகித்து பிரயோகித்து தேசமும் சர்வதேசமும் எதிர்பார்க்கும் மிகத்தரமான மனிதர்களை, மனித பன்முக ஆளுமைகளை உற்பத்தி செய்து உருவாக்கும் மகத்தான பணியினை பங்களிப்பினை செய்து வருபவர்கள் ஆசிரியர்கள் மட்டுமே. பாடசாலைகளை சமூகம் கண் போல காக்க வேண்டும். ஆசிரியர்களை கடவுள் போல மாதா பிதா குரு தெய்வம் பார்க்க மதிக்க பழக வேண்டும். இந்த நாட்டை சர்வதேச தரம் வாய்ந்த அளவுக்கு முன்னிலைக்கு கொண்டு செல்லும் கலை திட்டத்தை அமுலாக்கும் பணியில் ஈடுபாட்டுடன் தம்மை அர்ப்பணித்துள்ளவர்கள் ஆசிரியர்கள். பாடசாலையின் ஒட்டுமொத்த வகை கூறும் அதிபருக்கு அடுத்து ஆசிரியர்கள் உள்ளனர். இன்றைய எமது நாட்டில் உள்ள அரசு பாடசாலைகள் அதன் பணியினை ஆசிரியர்கள் மூலம் செய்கின்றனவா என்ற வினா கல்வி தளத்தில் உள்ள பலரையும் குடைந்தும் கடிந்தும் எடுக்கும் சர்ச்சைக்குரிய வினா. அதே நேரம் ஆசிரியர் செய்யும் பணிக்கு ஏற்றாற்போல சமூகம் அவர்களுக்கு மதிப்பு தருவதும் ஊக்கமளித்து உற்சாகப்படுத்துவதும் அருகி வருவது கவலைக்குரியது. எது எப்படியோ இந்த நாட்டில் மிகப்பெரிய தேவையான மாற்றம் ஒன்றை மதங்களுக்கு அப்பால் நின்று தேசிய ரீதியில் ஏற்படுத்துவதாயின் அதற்கான வாய்ப்புகள் பாடசாலைகளுக்கும் அதன் முதன்மை இடத்தில் இருக்கும் அதிபர்கள் ஆசிரியர்களுக்குமே முடியும். மனம் வைத்தால் மாற்றம் காண்பது என்பது மாபெரும் சவாலாக தென்படாது.